Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ 4 மாநில தேர்தல் 4 மாநில தேர்தல்னு சொல்லிட்டு இப்போ நாடு முழுக்க எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இவங்க 2 தேர்தல் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க, 2 மாநிலத்துக்கு மட்டும். இந்த நேரத்துலையும் வந்து இவங்க பின்வாங்கிறது, இந்த போராட்டம் நடத்துறது, தேதியை தள்ளி வையுங்கிறது, இதெல்லாம் வந்து ஏதோ தேர்தலை சந்திக்கிறதுக்கே பயப்படுற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமாம், ஏதோ இல்லை, தேர்தலை சந்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப அலறாரு மோடி. ஏன்னா எந்த தோத்தா முன்னாடி மாதிரி கிடையாது, தோத்துட்டா அதனால ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு. இப்போ எங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் வெளில போகிறோன்னு சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஆட்சி கவுந்துரும். இவங்க 240 தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த சிவசேனா கட்சி ஒரு 7, அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு 18, அவர் ஒரு 12, யார் JDU அவர் ஒரு 12, அதுக்கப்புறம் இந்தாண்ட ஒரு 2, இப்படி இவங்கெல்லாம் சேர்த்து சிராக் பாஸ்வான் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஒரு 35-40 இடம் இருக்குது. இவங்க ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆட்சி கவிழ்ந்துரும். அதனால தான் நான் சொன்னேன், நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு, என்னைக்கு வேணாலும் இதுவும் நடக்கலான்ட்டு. அதனால தோல்வியை கண்டு அவங்க அலறதுக்கு காரணம், இப்படி தோத்தாங்கன்னா எதுக்கு இந்த ஆட்சியை நம்ம விட்டு வச்சிருக்கணும், கவுத்து விட்டு போவோம், மறுபடியும் தேர்தல் வரட்டும், அணிமாறன் நின்று ஜெயிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு பல கட்சிகளும் ரெடியாக இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் அவர் வந்துட்டு வேணாம் தேர்தல் வேணாம் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. முன்னாடி என்ன சொன்னாங்க, இந்த தேர்தல் முடிஞ்சிட உடனே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு நாங்கள் போவோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கே பயப்படக்கூடிய நிலைக்கு அவங்க ஆளாயிருக்காங்க.
இந்த தேர்தலுக்கே பயப்படக்கூடிய நிலை அப்படின்னா வந்து இப்போ பாஜகக்குள்ளவே இப்போ வேட்பாளர் பட்டியலில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதுக்கு அதுக்காக போராட்டங்கள்லாம் பண்றாங்க?
இல்லை, வேட்பாளர் பட்டியல்னா இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஆனது அதான் பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. 45 இடத்துல தோல்வியை, 43 இடத்துல தோல்வியை சந்திச்சாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா, யோகி ஆதித்யநாத்துடைய அராஜகம் தான் வந்துட்டு இந்த பிஜேபியினுடைய தோல்விக்கு காரணம் அப்படின்ட்டு அமித்ஷா மோடி தலைமையில் அந்த ஆதரவு குரூப் வந்துட்டு சொல்லுது. ஆனால் யோகி ஆதித்யநாத் குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய 50-60 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வேட்பாளர்கள் தேர்வை நீங்கள் டெல்லியிலேருந்து செஞ்சீங்க, அதனால தான் தோத்துச்சு. யோகி ஆதித்யநாத் நிறுத்தியிருந்தாருன்னா இந்த தோல்வி ஏற்பட்டிருக்காதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க இவங்களுக்குள்ள ஒரு மோதல் நடக்குது. யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக அங்கே டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய கேசவ் பிரசாத் அவர் இருக்கிறாரு. ஸோ மௌரியா அவர்களுக்கும் இவங்களுக்கும் அந்த மோதல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே நடக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, வேட்பாளர்களை இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவானவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதுதான் பிஜேபிக்குள்ளே வெடிச்சிருக்கக்கூடிய முரணுடைய மூலம். அதுக்கு பின்னாடி RSS பிஜேபியினுடைய தலைமை மோதல் இருக்கு, அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த மோதல்.
இப்போ இந்த மாதிரி உள்கட்சிக்குள்ளவே வந்து மோதல்கள்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து மாநிலம் தோறும் வந்து இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஜம்மு காஷ்மீர்ல நடக்கிறதுங்கிறது தேர்தலின் போது மட்டும் இது வெளியே விடுறதை வந்து எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, தேர்தல் இப்போ நடத்துகிறாங்க, வேட்பாளர் அறிவிக்கிறாங்க.
உள்கட்சி பூசல்
ஸோ வேட்பாளர் அறிவித்த உடனே அவங்களுக்கு அதிருப்தி ஏற்படுது, உடனே வெளிப்படுத்துகிறாங்க, எதிர்ப்பை காட்டுறாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அவங்களால வந்து அந்த வேட்பாளர்களால் வந்து தோல்விக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பின்வாங்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ RSS குழு, அதாவது RSSஐ சார்ந்த 250க்கும் மேற்பட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் வந்து பாலக்காடுல வந்து மீட்டிங் போடுறதா இருக்காங்க. வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய தேர்தலுக்கெல்லாம் நம்ம இன்னும் தீவிரமாக வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, 2 தேதிகளில் வந்து இந்த மீட்டிங் நடத்துறதா இருக்கிறாங்க. அரசியல், அதாவது பாஜகவுக்காக நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீட்டிங். இந்த மீட்டிங் நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
ஆமாம், இப்போ அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஏற்பட்டிருக்கிறது தான் வந்துட்டு என்னென்னா, மத்திய அரசு பணிகள் இருந்தாலும் கூட RSSனுடைய இயக்கத்தில் வந்துட்டு வேலை செய்யலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் இப்போ இந்த ஆட்சி ஓடுது. ஸோ உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, மறுபடியும் பிஜேபியினுடைய வெற்றிக்காக நம்ம உடைக்கணும்ட்டு. RSS பிஜேபியினுடைய வெற்றிக்காகத்தான் உடைக்குமே ஒழிய மோடி அமித்ஷாவுக்காக செய்யாது. ஸோ இவங்களுடைய என்ன டசல் என்னன்னா, யார் வேட்பாளர்ன்ற மோதல் வந்துட்டு RSSக்கும் பிஜேபிக்கும் இனி வரும் காலங்களில் உக்கிரமாக நடக்கும். யார் நீ வேட்பாளரை போடுற அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, சுயேட்சையாக நிறுத்துவாங்க. நிறுத்தி அந்த சாதகமான ஓட்டுகளை உடைச்சி அதன் மூலமாக வந்துட்டு பாஜகவை தோற்கடிக்கக்கூடிய விஷயம்லாம் கூட ஏற்படும். இதெல்லாம் நடக்கும். என்ன மூலம் அப்படின்னம்னா, பிஜேபி RSS பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய தலைமை மாறணும். இந்த தோல்விக்கு காரணம், இந்த பின்னடைவுக்கு காரணம் வந்துட்டு மோடி தான். எனவே மோடி இருக்கக்கூடாது தலைமையில், மோடி அமித்ஷா இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மோதல் தான் இப்போ எல்லாமே வருது. பிஜேபியினுடைய வெற்றிக்காக நம்ம உழைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, பிஜேபி அப்படின்றது RSSனுடைய ஒரு அரசியல் நீட்சி தான் அப்படின்ற அந்த இட அடிப்படையில் அவங்க போக போகிறாங்க. கட்டாயம் அமித்ஷா மோடியை வந்துட்டு அவங்க முன்னிறுத்த மாட்டாங்க. இதுதான் நடக்கும்.
இப்போ இந்த மக்களவை தேர்தலில் வந்து இப்போ பாஜக ஒரு சரிவை சந்திச்சாங்க லைட்டா அப்படின்னு சொல்லியிருந்தாலும், இப்போ மாநிலங்களவையில் வந்து அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைச்சது சமீபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொண்டாட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆமாம்,
இப்போ இந்த நிலையில வந்து இந்த தேர்தல்கள், அப்புறம் இந்த மீட்டிங், இதெல்லாம் வந்து எப்படி இந்த பாஜகக்குள்ள விஷயங்கள்?
இல்லை இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 245 இடங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மாநிலங்களவையில் வந்துட்டு இப்போ இந்த 10 இடங்கள்ல 9 இடம் ஜெயிச்சதன் மூலமாக பிஜேபிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னா 95 ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய மற்ற உறுப்பினர், மற்ற கூட்டணி கட்சிகளுடைய சேர்த்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பெரும்பான்மையை பெற்று விட்டோன்னு. பாஜக தனிப்பெரும்பான்மை பெறல, இன்னமும் தனிப்பெரும்பான்மை பெறல, பெறத்துக்கான வாய்ப்பும் இல்லை. அதுவும் வந்துட்டு சாதாரண பின்னடைவு இல்லை. மக்களவை தேர்தல் ஈடுபட்டது மிகப்பெரிய பின்னடைவை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, தோல்வியும் பின்னடைவும் சந்திச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்க எந்த சட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு அவங்க நினைச்சாலும் மக்களவையில் இருக்கிற மாதிரியான ஒரு பெரும்பான்மை மாநிலங்களவையிலையும் தேவை. ஆனால் மாநிலங்களவையில் இவங்க எப்படி இங்கே மக்களவையில் வந்துட்டு பிற கட்சிகளுடைய ஆதரவோடு ஆட்சியில் இருக்காங்களோ அதே மாதிரி தான் மாநிலங்களவையிலையும் அந்த ஆதரவு கட்சிகளினுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் இவங்க அந்த பெரும்பான்மையை எட்ட முடியுது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அதை அடிக்கடி சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், நித்திய கண்டம் பூரண ஆயுசு. BJP எங்கேயாவது ஒரு இடத்துல சறுக்குச்சுன்னா கூட இந்த கூட்டணி கட்சிகள் வெளியேறுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் BJP அரசு இருக்காது, தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
இப்போ பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை இல்லை அப்படின்னாலும் இப்போ கூட்டணி கூட அவங்க இணக்கமாக போகிறது இல்லை அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பாஜக எப்படி சார் எதிர்கொண்டுகிட்டு இருக்கு?
பதவியை கொடுத்து தான் பொறுப்பு, அதாவது முக்கியமான அமைச்சக பொறுப்புகள் எல்லாம் எடுத்து அந்த கட்சிகளுக்கு கொடுக்குறாங்க, சிவில் ஏவியேஷனை கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் கொடுத்து தான் அவங்க வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு பாஜகவினுடைய உதவி தேவையில்லை. இப்போ பாஜகவினுடைய ஒன்றிய அரசனுடைய ஃபெயிலியரு அந்த கட்சிகளுடைய செல்வாக்கை பாதிக்குமா பாதிக்காதா? இதுதான் அவங்க சந்திக்கக்கூடிய நெருக்கடி. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவார். இதுக்கு இந்த மாதிரி தந்திரங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு கில்லாடி தான் அமித்ஷா, அதெல்லாம் அவர் பார்த்துக்கிடுவார். ஆனால் தோல்வியை எதிர்கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஜார்க்கண்டு, மராட்டியம், அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடக்க போகிற பீகாரு, அதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, இங்கெல்லாம் இந்த 5 மாநிலங்களில் குரூசியலான தேர்தல் நடந்து முடிஞ்சு அதில் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு 4 மாநில தேர்தலை தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போவே முடிஞ்சு போச்சு. பாஜக பொறுத்த வரைக்கும் கணக்கு தீர்ந்துருச்சு. அப்போ இவங்களுடைய குரல் பெருசாகும். ஒரு கட்டத்தில் கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் இவங்களுக்கும் முரண் ஏற்படும். அது ஆட்சி கவிழ்ப்பில் வந்துட்டு முடியும். ஸோ இதுக்கப்புறம் பாஜக வந்துட்டு அவங்க நினச்ச மாதிரி யாரையும் வந்துட்டு பிடிச்சி வைக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி வர்றது, மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் சட்டத்தை வந்துட்டு தள்ளி போடுறது, இப்போ வக்ஃபு சட்டத்தை வந்துட்டு தூக்கி மறுபடியும் பார்லிமெண்ட்ரு கூட்டு கொடுக்கு அனுப்புறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை இல்லை, அவசரப்பட்டு மாட்டிக்க கூடாது, அது ஆட்சிக்கு ஆபத்தாக முடிச்சிடும். அதனால தான் அவங்க அதை வந்துட்டு பின்வாங்குறாங்க.
ஆனால் பெரும்பான்மை இருக்கும் பொழுதே இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் அவங்களுக்கு ஏன் நிறைவேற்றணும்னு தோணல?
வந்துச்சு அப்போ ஈஸி பெரும்பான்மை இருந்தது, நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க. அப்போ எதிர்கட்சிகள் குரல் கொடுத்தாங்கன்னா குரல் கொடுக்க கட்டினா அவங்க எல்லாரையும் வெளில அனுப்பிட்டு எவ்வளோ சட்டத்தை நிறைவேற்றுனாங்க. எனக்கு பெரும்பான்மை வேணும்ல நிறைவேற்றுவதற்கு, அப்போ இல்லைன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், இல்லாட்டி இப்போ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைக்கு வரணும். அதுதான் இப்போ BJP செய்யுது.
இப்போ கடந்த காலங்கள்லேயே வந்து இப்போ பாஜக மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து மதம் ரீதியாக வைக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த நிலையில இப்போ ஒரு பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவரே வந்து இப்போ தேர்தலுக்கெல்லாம் பார்த்து பயப்படுறாராங்கிற அளவுக்கு வராரு, மன்னிப்பு கேட்குறாரு. இந்த போக்கு நம்ம எப்படி சார் பார்க்க?
அது என்ன அப்படின்னா, கடந்த தேர்தலை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சன பார்வையை விட ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு கிடைச்ச தோல்வி ஏன் பெரிதாக பேசப்படுதுன்னா, அவங்களுடைய மதவாத அரசியலுக்கு வேறாக இருந்த இடம், விருட்சமாக வளர்ந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான்.
ஸோ அந்த உத்தரப்பிரதேசத்திலே இவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அந்த தோல்வி ஏற்பட்டது வந்துட்டு அது என்னது? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அமித்ஷா தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை அதுக்கு காரணமாக அவர் பலிகடாக பார்க்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, நீங்கள் போட்ட வேட்பாளர்னால தான் இந்த தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு அவர் அப்படி திருப்புறாரு. உண்மை என்னன்னா, பாஜக RSS முன்னெடுக்கக்கூடிய மதவாத அரசியலை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். இது அந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். பாஜகவிற்கு ஆதரவு அளித்து வந்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், சமுதாய மக்கள், அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ் பாரதிய ஜனதாவை கைவிட்டுட்டாங்க. அவங்க அப்படியே இந்தாண்ட சமாஜ்வாடி காங்கிரஸ் அந்த கூட்டணிக்கு ஆதரவாக போயிட்டாங்க. கடைசியில் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தான் நிரூபிக்குது. இது வரைக்கும் பாஜக கடந்த தேர்தலை பற்றி வாங்கினதை விட 10% ஓட்டு அதை இழந்திருக்குது. அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சி அதுவும் 10% ஓட்டு இழந்திருக்கு. அதை தாண்டி அது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணிக்கு 20% வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் இவங்க இன்னும் ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருப்பாங்க உத்தரப்பிரதேசத்தில். வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ராஷ்டிரிய லோக்தள் கட்சியோட ஒரு கூட்டணி வச்சாங்க, சௌத்ரி சரண் சிங்கோடைய கட்சி. அதனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் கடுமையான ஒரு தோல்வி அவங்க சந்திச்சிருப்பாங்க. 60-65 இடம் போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு அந்த தோல்வி ஏற்பட்டிருக்கும். அதை அவங்க வந்துட்டு சரி கட்டிட்டாங்க ஒரு கூட்டணியை வச்சு. இதுதான் உண்மை. இப்போ பாஜகவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் இல்லை, முன்னாடி 25க்கு 25 இடம் ஜெயிச்சாங்க எங்கே ராஜஸ்தானில். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே காங்கிரஸ் 10 இடங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்குது. 28க்கு 28 28க்கு 26 ஜெயிச்சாங்க கர்நாடகாவில் போன முறை. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே 10 இடங்களை வந்துட்டு மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. மராட்டியத்தில் 48ல் 41 ஜெயிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 17 தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருக்குது. இப்படி தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆகிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, அவங்களுடைய தோல்வி வந்துட்டு மதவாதத்திற்கு விழுந்த பெரிய அடி அப்படின்றத அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை அவங்க காட்டிக்கல. ஏன்னா அதை விட்டு அவங்களுக்கு ஐடியாலஜி இல்லை. ஸோ இதுதான் அவங்களுடைய திணறலுக்கான காரணம். இப்போ இதுக்கப்புறம் எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்பாங்க? ஸோ RSS என்ன நினைக்குது, மோடியை தலைமையிலேருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணணும், மக்கள் ஒன்றை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்குது. ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஓ ஓட்டு என்றாங்க வாரணாசியில் 11 மணி வரைக்கும் என் பின்னாடி இருந்தார் மோடி. அங்கேருந்து மக்களுக்கு எதுவும் செய்யலை. மாற அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் இவர் பறிச்சார். இதெல்லாம் இங்கே இருக்க ஊடகங்கள் செய்யலை. BBC அதை எடுத்து சொன்னான். எவ்வளோ போட்மேனுக்கு வந்துட்டு வேலை இல்லாத போச்சு, அந்த கைத்தறி நெசவாளர்கள் எவ்வளோ பேர் வேலை இல்லாத போனாங்க, கடகண்ணியை எவ்வளோ பேர் இழந்தாங்க அப்படின்றதெல்லாம் அவங்க எடுத்து அந்த விவரங்களை எடுத்து சொன்னாங்க. ஸோ இதான் மோடியினுடைய உள்ளபடியே பார்த்தோம்னா அவர் தோத்துட்டாரு, ஜெயிச்சிட்டாருன்னு வெளில சொல்கிறாங்க, சொல்லிட்டு போட்டோம். அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, அடிப்படையிலேயே மோடி ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 10 ஆண்டு காலத்தில் எந்த மாநிலத்தில் இந்துக்கள் நல்லா இருக்கிறாங்கன்றது சொல்லுங்க.
வேலை வாய்ப்பு கிடைச்சது, வருவாய் பெருகுச்சு அப்படின்னு சொல்லுங்க. 10 ஆண்டு காலத்துக்கு மேலே இருந்திருக்கீங்க மராட்டியத்தில், குஜராத்தில், ராஜஸ்தானில் கூட விட்டுருங்க காங்கிரஸ் இருக்குது, ஹரியானாவில், இமாச்சல பிரதேசத்தில், உத்தரகாண்டில், மத்திய உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், மத்திய பிரதேசத்தில் சொல்லுங்க பார்ப்போம். அங்கே தான் இந்துக்கள் மிகப்பெரிய. அதனால தான் இவங்களை விட்டு எஸ்சி எஸ்டி இல்லாத ஓபிசி இவங்களை விட்டு தள்ளி போனாங்க. அதுதான் மெயினான ரீசன். அப்போது பாஜகவினுடைய இந்த தோல்வியை வந்துட்டு நம்ம வேற விதமாக நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னோம்னா, மோடி அவர் சொன்னதுக்கெல்லாம் ஏற்பட்ட தோல்வி அப்படின்னோம்னா, மோடியினுடைய பேச்சு, அவருடைய வாக்குறுதிகளுக்கு எந்த அவரும் சொன்னார் this is Modi's guarantee அப்படின்னு, அப்படியே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, முழுமையாக ரிஜெக்ட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டிலாம் எப்படியாச்சும் ஒரு 10 இடங்களை ஜெயிக்கணும்னு அவங்க ரொம்ப பெரிய முயற்சியெல்லாம் பண்ணாங்க. கொண்டாந்து கோடிக்கணக்கில் கொட்டினாங்க. இங்கே ஒரு தலைவரை உருவாக்கணுன்றதுக்காக கோடிக்கணக்கில் எடுத்து வந்து கொட்டினாங்க. எதுவும் நடக்கலை. என்ன காரணம்? மக்களுக்கு எதுவும் நீங்கள் செய்யலை. மக்கள் ஒரு பெரிய இடரில் நிற்கும் போது நீங்கள் உதவலை, அவ்வளோதான்.
சரி சார், என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி சார்.